தேசிய பொசொன் நிகழ்வு மிகிந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி வலவா ஹெங்குனுவவே தம்மரத்ன தேரர் தலைமையில் நடைபெற்றது. முழுமையான அரசு அனுசரணையுடன் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டிருந்தார்.
යං සංඝං.
අත්තිවාරමක් නැති ජාතියක් ඔහේ පාවෙන හුදු සත්ව සමූහයක් විතරයි.
நாம் பலமுள்ள தேசமாக கட்டியெழுப்பப்பட வேண்டுமென்றால் பலமிக்க அத்திவாரத்தின் மீது காலடி வைக்க வேண்டும். அந்த பலமிக்க அத்திவாரமே புத்த போதனைகளால் கட்டப்பட்ட பௌத்த தர்மமாகும். அப்படியென்றால் இந்த பலமிக்க உரிமையுடனேயே முன்பாக உள்ள சவால்களை நாம் எதிர்கொள்ள வேண்டும். எமது சமூகத்தின் பொறுப்பு வாய்ந்த நிறுவனங்கள் வீழ்ச்சி அடைந்துள்ளன. எமது நாட்டில் குற்றத்தை தடுப்பதற்கான போலீஸ் திணைக்களம் குற்றவாளிகளை பாதுகாப்பதில் ஈடுபட்டுள்ளது. எமது குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் சட்டவிரோதமான முறையில் கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதற்காக உள்ளனர். ஆனால் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் போதைப்பொருள் கடத்தற்காரர்களுக்கு சட்டவிரோத கடவுச்சீட்டை வழங்குகின்றது. சிறைச்சாலைகள் திணைக்களத்திற்கு சிறைச்சாலைகளை பாதுகாப்பதற்கும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை வழங்குவதற்குமான பொறுப்புள்ளது. ஆனால் அந்த சிறைச்சாலைகள் திணைக்களமே சட்டவிரோதமாக கைதிகளை விடுதலை செய்கிறது. இவ்வாறானதொரு நாடே உள்ளது. அப்படியென்றால் என்ன புரிகின்றது? மதிக்கப்பட வேண்டிய அரச நிறுவனங்கள் இன்று வீழ்ச்சி அடைந்துள்ளன. அதனால் நாம் இன்று எதிர்கொண்டுள்ள சவால் என்னவென்றால், மீண்டும் ஒவ்வொரு பிரஜைகளுக்கும் அனைத்து நிறுவனங்களுக்கும் பொறுப்புகளுக்கும் அமைய பொறுப்பு வாய்ந்த கலாசாரத்தை உருவாக்க வேண்டும். அதனால் இந்த பொசன் பூரணை தினத்தில் திடசங்கல்பம் கொள்ள வேண்டும். இந்த சமூகத்தை, நிறுவனங்களை சிறந்த சமூகமாக மாற்ற வேண்டும். அதனால் எமக்கு வரலாற்று ரீதியான காலம் ஒன்று வந்துள்ளது. அதனால் நாம் திடசங்கல்பம் பூண வேண்டிய காலத்திற்கு வந்துள்ளோம். இந்த இருண்ட யுகம் நிறைவடையும் போது புதியதொரு யுகத்தை நாம் ஆரம்பிக்க வேண்டும். எனக்கு தெரியும் அது கடினமான விடயம். பழைய இருண்ட யுகத்திற்கு அடிமையான வெறுமனே கடதாசியில் உள்ள சட்டத்தை மாத்திரம் மாற்றுவது மட்டுமல்ல, இதனை மாற்றுவது என்பது கடினமான விடயம். ஒரு அரசியல்வாதி என்ற வகையில் அதற்கு தேவையான விடயங்களை கைவிடாமல் செய்வேன்.
මේ පරිවර්තනීය යුගයට අවශ්‍ය වෙන විදියට හැම දෙනාම පරිවර්තන වෙන සූදානම් වෙන්න කියන ආයාචනය මට කරන්න තිබෙනවා. අපිට අවස්ථාවක් ඇවිල්ලා තියෙනවා යලි නැගී සිටින්න. අන්න ඒක අපි අත් නොහැර වෙළඳගමු.